வணக்கம் சோதிராசா சிந்துஜன் யாழ்ப்பாண பல்கலைக்கழக சமூகமாக பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி நூற்றாண்டு காலமாக தேசியத்தின் விடுதலையை வேண்டி போராடிக் கொண்டிருக்கின்ற சமூகமாகிய நாங்கள் பல்வேறு இன ஒடுக்குமுறைகளுக்கு உள்ளாகியிருக்கின்றோம் அந்த அடிப்படையிலேயே கடந்த கடந்த தேர்தல்கள் காலத்திலேயும் நாங்கள் விட்ட தவறுகளையும் கருத்தில் கொண்டு எதிர்வருகின்ற செப்டம்பர் இருபத்தி ஒராம் தேதி நடைபெற இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தல் சம்பந்தமாக சமூகத்துக்கு எங்களுடைய நிலைப்பாட்டை தெரிவிக்க வேண்டிய பாரிய கடப்பாடு எங்களிடம் உண்டது திட்டமிடப்பட்ட முறையில் கட்டமைக்கப்பட்ட இளப்படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்ட எமது சமூகம் கடந்த கால தேர்தல்களிலே இனப்படுகொலை புரிந்த தரப்புகளுக்கு ஆதரவளிக்கப்பட்டு பரிகார நீதி வேண்டிய எமது சமூகம் தவறாக தமிழ் தேசியம் பேசுகின்ற அரசியல் கட்சிகளால் வழிநடத்தப்பட்டது மிகப்பெரிய தவறாகும் அந்த அடிப்படையிலேயே இம்முறை தேர்தலிலே பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமாக நாங்கள் இரண்டு விடயங்களிலே மக்களை அணி திரட்டுவதற்கு அழைப்பு விடுத்திருந்தோம் ஒன்று பொது வேட்பாளர் மற்றது தேர்தலை புறக்கணித்தல் அந்த அடிப்படையிலே தற்காலத்தில் பொது வேட்பாளர் என்ற கருத்தியல் வந்து தற்காலத்தின் தேவையாக காணப்படுகின்றது அந்த அடிப்படையிலேயே பதினைந்து யுத்தம் முடிந்து பதினைந்து வட காலங்கள் பூர்த்தியான நிலையிலும் மக்களை தேசமாக அணி திரட்டுவதில் சகல தரப்புகளும் தோல்வியடைந்துள்ளன அரசியல் கட்சிகளும் இதற்கு முழு பொறுப்புகள் கூற வேண்டிய ஒரு கட கட்டமைப்பில் உள்ளார்கள் அந்த அடிப்படையில் தான் மக்களை தேசமாக திரட்டுவதற்குரிய உகந்த வழியாக இந்த முறை தேர்தலில் வந்து நாங்கள் பொது வேட்பாளர் என்ற எண்ணக்கருக்கு பலப்படுத்த வேண்டிய ஒரு யோசனையை பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் முன்னெடுத்திருந்தது அந்த அடிப்படையில் தான் கடந்த காலங்களில் ரெண்டாயிரத்தி பத்தாக இருக்கட்டும் பதினைந்தாக இருக்கட்டும் பத்தொன்பதாக இருக்கட்டும் இந்த தேர்தல்களிலே தமிழ் சமூகம் ஒரு பரிகார நீதி கேட்டு பரிகார நீதிக்காக போராடுகின்ற தமிழ் சமூகம் சிங்கள தரப்புகளினுடைய தலைவர்களை நம்பி ஏமாந்தது காலத்தினுடைய வரலாறுகளில் பதியப்பட்ட ஒன்றாகும் இந்த தமிழ் தேசிய தலைவர்களால் வந்து எங்களுடைய மக்கள் தவறான முறையில் வழிநடத்தப்பட்டது என்பதும் உண்மை இவ்வாறு தொடர்ந்து எங்களுடைய மக்கள் வழிநடத்தப்பட்டால் நாங்கள் மீண்டும் மீண்டும் உதிரியலாக்கப்படுவது என்பது வரலாற்று உண்மை அந்த அடிப்படையிலேயே இம்முறை தேர்தலிலாவது எங்களுடைய மக்களினுடைய வாக்குகள் வெற்று காசோலையாக பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற எங்களுடைய மக்களுடைய வாக்குகள் இம்முறையாவது மக்களுடைய உரிமைக்காகவும் பன்னாட்டு சமூகங்களினுடைய கவனத்தை ஈர்க்கவும் மக்களை தேசமாக அணி எங்களுடைய மக்களுடைய ஒவ்வொருவருடைய வாக்குகளும் பலி வேண்டுமென இந்த இடத்திலே பல்கலைக்கழக சமூகமாக வேண்டி நிற்கின்றோம் அந்த அடிப்படையிலேயே கடந்த காலத் தேர்தல்களிலே நடைபெற்ற தவறுகளையும் கருத்தில் கொண்டு அனைவரும் பொது வேட்பாளர் என்ற எண்ணக்கருவுக்கு நாங்கள் பலி சேர்க்க விதமாக வடக்கு கிழக்கு மலையகம் ஏனிய இதர பகுதிகளில் வாழ்கின்ற அத்தனை தமிழ் மக்களும் இந்த ஒற்றுமைக்கு வெற்றிக்கும் பலு சேர்க்குமாறு இந்த நேரத்திலே பல்கலைக்கழக சமூகமாக அழைப்பு விடுகின்றோம் மேலும் இந்த சந்தர்ப்பத்தையும் நாங்கள் தவறுவோமாயால் மீண்டும் மீண்டும் அரசியல் பிழைத்த மக்களாகவே நாங்கள் மீண்டும் மீண்டும் உறுதி உதிரிகளாக்கப்படுவது என்பது வரலாற்று உண்மை உரிமை அரசியலை கோரி நின்று போராடுகின்ற எமது தமிழ் சமூகம் தற்போது சலுகை அரசியலுக்காக மாற்றப்பட்டது என்பது ஒரு மிகவும் துன்பகரமான செய்தி ஒரு சலுகை அரசியலுக்காக தமிழ் தேசிய கட்சிகள் தங்களுடைய சுயநல சலுகை அரசியலுக்காக எங்களுடைய தமிழ் சமூகத்தை தங்களுடைய பேரம்பேசல் என்ற ஒரு எண்ணத்தை மக்கள் மத்தியிலே பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து தங்களுடைய சுய லாபங்களுக்காக கடந்த கால தேர்தலில் மக்களுடைய வாக்குகள் பேரம்பேசலுக்காக பெறப்பட்டவையை அன்றி அது மக்களுடைய வாக்குகள் தென்னிலங்கையில் தங்களுடைய ஒவ்வொரு சுய லாபத்துக்காக வேண்டி ஏல விற்பனைக்காக விடப்பட்டிருக்கின்றன ஆகவே இந்த முறை தேர்தலில் எங்களை நாங்கள் சுதாகரித்துக் கொண்டு பல்கலைக்கழக சமூகமாக பொது வேட்பாளர் என்ற எண்ணக்கருவை பலப்படுத்துவதற்கு சகல தரப்புகளும் முன்னின்று ஒத்துழைக்குமாறும் மக்கள் அனைவரும் சிந்தித்து தேசமாக அணி திரண்டு எங்களுடைய உரிமையை பறைசாற்றுவதற்கு அனைத்து விதத்திலும் ஒத்துழைப்பு நல்கி பொது வேட்பாளர் என்ற எண்ணக்கரவை பலப்படுத்துவதற்கு வலி சேர்க்குமாறும் மிக தாழ்மையை ஒடுக்கேட்டுக் கொள்கின்றோம் நன்றி